கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. என்னையே நானறியேன் என்னும் நாவலின் நான்காவது அங்கத்துடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். கரணை திருமணம் செய்த வரதேவி இலங்கையிலிருந்து ஜெர்மனி வந்தடைகின்றாள். அவள் வாழ்வதற்குரிய சகல வசதிகளையும் ஜெர்மனியிலே ஒழுங்கு பண்ணி வைத்திருந்தான் கரண். ஜெர்மனிய செலவு அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் தானும் ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்று நாள்தோறும் அவள் கொடுத்த நச்சரிப்பை ஏற்று அவள் ஒரு வியாபார ஸ்தாபனத்தில் நிலம் துடைக்கின்ற வேலைக்கு சேருகின்றாள். கரணும் தன்னுடைய திறமைகளை வைத்துக்கொண்டு தமிழர்களுக்கு சாத்திரம் சொல்லுதல், கீபோர்ட் பழக்குதல், ஆங்கில வகுப்புகள் எடுத்தல் என்று தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டிருந்தான். இதுதான் முன்னுள்ள அங்கங்களில் நடந்தது. இன்று நான்காவது அங்கத்துக்குள் நுழைவோம். வரதேவி உள்ளம் கொண்ட தீவிரம் நாளும் நாளும் தொடர்ந்தது. தொடர்ந்த ஒரு குறிக்கோளுடன் தொடர்வார். அந்த குறிக்கோள் நிறைவேற பலவித முயற்சிகளில் ஈடுபடுவது புதியதன்று. இங்க பாருங்கோ, படிப்பிப்பது மட்டும் பிள்ளைகளுக்கு போதாது. ஒரு பிள்ளை கேட்கிறத மறந்து போகும், பார்க்கிறத நினைவுல வைக்கும், செய்வதைத்தான் கற்றுக்கொள்ளும். அதனால் பரீட்சை வைப்போம், கலைகள் விளையாட்டுகளில் பயிற்சி கொடுப்போம், போட்டிகள் மூலம் திறமைகளை கொண்டு வருவோம் என்று கணவனுக்கு உந்துதலை கொடுத்தாள். ஆனால் இந்த சமுதாயம் இருக்கிறதே, இனிப்பாய் இருந்தாய் விழுங்கிவிடும், கசப்பாய் இருந்தால் துப்பிவிடும். இவள் முயற்சிகளில் முடிவுதான் என்ன? அன்று ஆடுகளம் அலங்கரிக்கப்பட்டது. 6 வயதிலிருந்து 18 வயது வரை மாணவர்கள் தத்தமது திறமைகளை வெளிக்காட்ட ஒரே விதமான சீருடையுடன் காட்சியளித்தனர். மாணவர்களுடன் அவரவர் பெற்றோரும் ஆளுக்கு ஒரு உதவியாக வரதேவி பிரித்து கொடுத்ததற்கு அமைய சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருந்தவர்கள். அதில் வரதேவியும் சீடியாய் சுழன்றாள். அவள் சுழற்சியில் விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகள் ஆரம்பமானது. பயிற்சிகளை வழங்க டுசல்டார்ஃப் நகரத்தின் நகர மேயர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் பேச்சை மொழிபெயர்க்க சுமனா தயாராயிருந்தாள். கிழமையில் ஒரு நாள் அதுவும் பாடம் சொல்லிக் கொடுக்கப்படும். அந்த நாளே விளையாட்டு பயிற்சிகளும் பெற்றோர்களுடன் மேற்கொள்ளப்பட்டது. காலம் போதுமானதாக இல்லாமல் விட்டாலும் போதுமான பயிற்சி பெற்ற மாணவர்கள் தமது அபார திறமையை விளையாட்டுகளில் காட்டியிருந்தார்கள். இலங்கை விட்டு இடம்பெயர்ந்த பெற்றோர்கள் தமக்கு கிடைக்காத வசதியும் வாய்ப்புகளும் கலை கல்வி பேறுகளும் தமது பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் கூடிய கவனம் கொண்டிருந்தார்கள். தம் நேரங்களையும் பொழுதுகளையும் அவர்களுக்காகவே அர்ப்பணிக்கின்றார்கள்.
தடை தாண்டல் ஓட்டத்தில் முதல் பரிசை பெற்ற அணுவின் தாயார் ரதி ஓடி வந்தாள். டீச்சர், மிக்க thanks teacher. அடுத்த முறை இதை விட பெரிதாக விளையாட்டு போட்டி வைக்க வேண்டும். என்ன மாதிரி அணு ஓடினாள், நான் நினைத்து பார்க்கவே இல்லை. அடுத்த பக்கம் பரிசு கோப்பையை கையில் உயர்த்தியபடி ஓடி வந்த மதுராங்கன், டீச்சர் இங்க பாருங்க என்று காட்டி கண்டு குதியாய் குதித்தான். வரதேவியும் கெட்டிக்காரன், எனக்கு தெரியும் தானே நீ தான் இந்த கப்படுப்பாய் என்று, அடுத்த கிழமை ஸ்கூலுக்கு கொண்டு வா என்று கூறினாள். திரும்பும் முன் பிள்ளைகள் எல்லோரும் தமக்கு கிடைத்த பரிசு பொருள்களுடன் ஐஸ் கடைக்குள் நுழைந்த பிள்ளைகள் போல் டீச்சர் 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 என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விளக்கத்தை பகிர்ந்தபடி இருந்தார்கள். வரதேவியும் அவர்களை அவர்கள் மனம் மகிழும்படி வாழ்த்தினாள். அவளை அவள் கண்கள் பரிசுகள் இன்றி ஒதுங்கிய பிள்ளைகளை நாடியது. அவர்கள் அருகே சென்று அவர்களை சாந்திப்படுத்துவதில் இறங்கினாள். இங்கே பாருங்கள், ஏன் இப்படி சத்தமில்லாமல் ஒதுங்கி நிற்கிறீங்கள்? இன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்த பரிசுகள் அடுத்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். திறமை என்பது சிலருக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, அது எல்லோருக்கும் இருக்கிறது. பயிற்சி மூலமே ஒவ்வொருவரும் தமது திறமையை வெளிக்கொண்டு வர முடியும். எமக்கு கிடைக்காது என்று மனதினுள் நினைத்து விட்டீர்கள் என்றால் நிச்சயம் அது கிடைக்காது. கிடைக்கும் என்று நீங்கள் முயற்சி செய்தால் இதைவிட சிறப்பாக நீங்கள் விளையாடுவீர்கள். பாருங்கள், அடுத்த வருஷம் இன்னும் சில விளையாட்டுக்கள் நடத்துவோம், பயிற்சிகள் செய்வோம். உங்களுக்கு பிடித்த விளையாட்டுக்களை பழகி நீங்களும் பரிசுகள் எடுக்க வேண்டும். இப்படி என்று இருந்தால் டீச்சருக்கு கவலையா இருக்கும், சரியா? இப்போது சிரியுங்கள், எங்கே எங்கே சிரிங்க பாப்போம் என்று கூறி ஒவ்வொருவருக்கும் கைகளில் இனிப்புகள் வழங்கினாள். விளையாட்டுப் போட்டி நினைத்ததை விட சிறப்பாகவே நடந்தேறியது. எல்லோரும் விடைபெற வீட்டுக்கு சென்ற கரணும் வரதேவியும் களைப்பாறினார்கள். விளையாட்டுப் போட்டி நிறைவேறும் காலங்களில் வரதேவி கரண் இரத்த பந்தம் ஒன்று, இரு உயிர்களின் சங்கமத்தால் உருவாகிய உயிரொன்று, தம் அன்பான திருமண பந்தத்தின் அத்தாட்சி கரு ஒன்று வரதேவி கருவறையில் சுருண்டு மிதந்து வளர்ந்து வந்தது. வரதேவி முத்தொன்றை தாங்கிய சிப்பியாய் கருப்பையினுள் வளரும் தன் வாரிசை சுமந்தாள். தாயின் கருப்பை நோக்கி நீந்திச் செல்லும் விந்தணுக்களின் ஒரே ஒரு விந்தணு மட்டும் பெண்ணின் முட்டைக்கருவுடன் இணையும் போது ஆண் விந்துக்கலங்களின் தலைப்பகுதி சினை முட்டையின் சவ்வு பகுதியை உடைத்து கொண்டு உள் செல்கிறது. விந்தின் வாட்பகுதி வெளியே துண்டிக்கப்பட தலைப்பகுதி உட்செல்ல முட்டையின் சவ்வு இறுக்கமடைந்து மூடிக்கொள்ளும். வேறு எவ்வித விந்தணுவும் உட்செல்லாத வகையிலே சவ்வு இறுக்கமடைந்து கருவை பாதுகாக்கும். விந்தணுவும் முட்டை கருவும் இணைந்து ஒரு கலமாகி பின் 12 மணித்தியாலங்களில் இரண்டாக பிரிந்து பின் 12 மணித்தியாலங்களில் நான்காக பிரிந்து 6 நாள்களின் பின் சிறு உருண்டையாக உருமாறும். இப்போது பெலோப்பியன் குழாயிலிருந்து கருப்பை நோக்கி கரு நகர்ந்து செல்கிறது.
7 நாள்களில் தன்னை நோக்கி வந்த கருவை கருப்பையானது ஓரிடத்தில் தங்க வைக்கின்றது. அங்கிருந்து அழகான குழந்தையாய் வளர்த்தெடுக்கின்றது. இயற்கையின் அற்புத நிகழ்வை எண்ணும்போது ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. அங்கிருந்து கரு உருவாகி வெளி உலகு காண வெளியேறும் வரை தாய்ப்படும் வேதனையை தாயே அறிவாள். குழந்தை என்பது ஒரு பெண் என்ற உறவை தாய் என்ற அந்தஸ்துக்கு உயர்த்துகின்ற உறவு. எப்படியென்று எடுத்து உரைக்க முடியாத தாய்ப்பாசம் என்ற உணர்வை தாய்க்கு ஊட்டும் உறவு. குடும்பத்தை குதூகலமாக்கும் உறவு. தந்தையின் பெயரை தாங்கி அவர் காலங்கடந்தும் அவர் பெயரை நிலைநிறுத்தும் உறவு. இவ்வுறவு ஓர் ஆண் குழந்தையாய் கருவறையுள் வளர்வதை வரதேவி ஸ்கேன் கருவி மூலம் கண்டறிந்தாள். தன் மகன் ஆரோக்கியமாய் வளர தேடி தேடி ஆகாரங்களை வரதேவிக்கு கரண் ஊட்டினான். வரதேவி விரும்பிய உணவுகளை அவள் நண்பர்கள் தயாரித்துக் கொடுத்தனர். குழந்தை பிறக்கும் வரை தாய் அனுபவிக்கும் வலி என்பது வார்த்தைகளால் வடிக்க முடியாத வலி. இந்த உருவை உடல் ஏற்கும் வரை வயிற்றை குமட்டி ஒவ்வாமையை உணர்த்தி வாந்தி வடிவமாய் உணவுகளை வெளியேற்றும். வயிற்றினுள் தன் கூட பிறக்காத வேறு ஒரு இரத்த பிண்டம் உறுப்புகள் தாங்கி வளர்ந்து வருகின்ற போது அந்த தாயின் உடல் அந்த உருவை ஏற்றுக்கொள்ளும் வரை அந்நியமாய் கருதும். 10 மாதங்களும் அந்த உடலினுள்ளே இருந்து தாயுடனே வளர்ந்து உடலாலும் உணர்வாலும் இணைந்து பிணைந்து வளருகின்ற போது ஏற்படும் இரத்த பாசம் தாய்ப்பாசமாயும் பிள்ளை பாசமாயும் பிரதிபலிக்கும். இந்த தாய் உணர்வு பெற்ற வரதேவி குழந்தை வளர வளர தன் கடமைகளிலும் கண்ணானாள். வலி ஒரு புறமானாலும் குழந்தையின் எதிர்பார்ப்பு வலியை இதமாக்கியது. அவள் வாழ்வுக்கு பிடிப்பை ஏற்படுத்தியது. இங்க பாருங்கப்பா, என்னால் முடியாது என்று யார் சொன்னார்கள்? பிள்ளை பிறந்தால் கொஞ்ச காலம் தமிழ் பாடசாலைக்கு போக முடியாது, இப்படியே தள்ளி கொண்டு போயிடும். பிள்ளைகளுக்கும் ஆசை காட்டி விட்டோம், அவர்களும் நல்லா பழகிவிட்டார்கள். காலம் கடத்தாது கலை விழாவை செய்வோம். நமக்குத்தான் பெற்றோர்கள் உதவி இருக்கிறார்கள் தானே, துணிந்து செய்வோம், எல்லாம் நல்லா நடக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று வரதேவி கரனை வற்புறுத்தினாள். அவள் முயற்சியின் பயனாய் கலை விழாவிற்கான ஆயத்தங்கள் கல்வி பயிலும் பெற்றோர்கள் சகிதம் இருவரும் மேற்கொண்டார்கள். கலை விழாவிற்கான கூட்டம் கூட்டப்பட்டது. வரதேவி எழுந்தாள். இங்கே நாங்கள் எல்லாம் கூடியிருப்பது எங்கள் பிள்ளைகளுடைய கலை திறனை வெளிப்படுத்துவதற்காகவே. இங்கே பல நிகழ்ச்சிகளை பார்த்தபோது இவ்வாறான தவறுகள் எங்கள் நிகழ்ச்சிகளில் நடக்கக்கூடாது என்று ஒவ்வொரு முறையும் நான் நினைப்பேன். அதனாலேதான் இந்த கூட்டத்தை நான் கூட்டினேன். பிள்ளைகள் எல்லோரும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே சேர்த்தோ தனித்தோ நிகழ்ச்சிகளை நான் எடுத்தேன்.
3 மணித்தியாலத்தில் எங்களுடைய கலைவிழா நடந்தேற வேண்டும். இடையில் ஒரு இடைவேளை விட வேண்டும். இந்த இடைவேளையில் மட்டும் உணவுப் பொருட்கள் விற்பனைக்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்குவோம். எந்த நேரமும் விற்பனை நடந்தால் எல்லோரும் நடந்து கொண்டே திரிவார்கள். கேவலமாக இருக்கும். பிள்ளைகள் கஷ்டப்பட்டு பழகியது எல்லோரும் பார்ப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விடும். உணவுப் பொருட்கள் சம்பந்தமான வேலைகளுக்கு ஒரு குழு அமைத்துக் கொள்வோம். குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா ஆரம்பிக்க வேண்டும். முதல் நிகழ்ச்சிக்குரிய பிள்ளைகள் வரவில்லை என்றால் அடுத்த நிகழ்ச்சிக்குரிய பிள்ளைகளை விடுவோம். எல்லோரும் நேரத்துக்கே தயாராகிவிட வேண்டும். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இடைவேளை இன்றி வர வேண்டும். உடை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அந்த நேரத்தில் நமது சிரிப்பு மன்னன் ரவி நகைச்சுவை செய்வதற்கு ஆயத்தமாக வர வேண்டும். ஏற்றுக்கொள்கிறீர்கள் தானே ரவி? உங்களுக்கு துணையாக வேறு ஒருவரை சேர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வருவதற்கு இடையூறு ஏதாவது ஏற்பட்டால் அவர் தனியாக நிகழ்ச்சி நடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். வருகிற போது பார்வையாளர்கள் எப்படி வந்தார்களோ அதே போலே போகும்போது சலிப்பில்லாமல் முழு திருப்தியுடன் வீடு திரும்பக்கூடியதாக நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும். 3 மணித்தியாலத்துக்கு மேல் நிகழ்ச்சியில் நடைபெறுவதை தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளின் நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற போது கைதட்டி ஆரவாரமாய் முழு மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்துவோம். சோம்பலுடன் இருக்காது, தேவைப்படுகின்ற போது எழுந்து நின்று கைதட்டி முழு ஆர்வத்தோடு பிள்ளைகளை நாங்கள் ஆர்வப்படுத்துவோம். எங்கள் பாராட்டை அவர்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதுணையாகும். இவற்றில் கவனமெடுத்து எங்கள் கலைவிழா நடைபெற வேண்டும் என்பதே எனது விருப்பம். இப்போது இவ்வாறு செய்வதில் உள்ள இடையூறுகள் பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம் என்று நீண்ட விளக்கத்தை தந்த வரதேவி அமர்ந்தாள். தொடர்ந்து எழுந்த பிரதீபன், டீச்சர், இப்படித்தான் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று ஆரம்பத்தில் ஒழுங்கு செய்கிறார்கள். ஆனால் நிகழ்ச்சியில் நடைபெறுகின்ற போது எல்லாம் மாறிவிடும் என்றான். தொடர்ந்து கீதன், அதற்கு காரணம் சாப்பாட்டு சாமான் விற்பனை, அடுத்தது மண்டபம் நிறையட்டும் என்று காத்திருப்பது, நிகழ்ச்சியை சரியான நேரத்துக்கு தொடங்குவதற்கு பார்வையாளர்கள் காலதாமதமாக வருவதே காரணமாக இருக்கிறது என்றான். தொடர்ந்த கீதா, பார்வையாளர்கள் வருகின்ற நேரத்தை எதிர்பார்த்து ஒவ்வொருவரும் நிகழ்ச்சி செய்தால் இப்படித்தான் காலம் முழுவதும் எங்கள் நிகழ்ச்சி நடக்கும். ஒரு நிகழ்ச்சி சொன்ன நேரத்துக்கு ஆரம்பித்தால் இனிமேலாவது நேரத்துக்கு வருவதற்கு ஆரம்பிப்பார்கள். என்னுடைய சந்தேகம், இடைவேளையின் போது உணவுப் பொருள்கள் அனைத்தும் விற்பனை செய்வது எப்படி சாத்தியமாகும் என்பதுதான் என்று கூறி கீதா அமர வரதேவி எழுந்தாள். நமது நோக்கம் உணவு விற்பனை அல்ல, நிகழ்ச்சி மட்டுமே. 3 மணி நேரம் பொறுத்து கொள்ள வேண்டியது அவசியம். செவிக்கு உணவில்லாத போது சிறிதளவு வயிற்றுக்கு தரப்படும் என்று நினைத்துக் கொள்வோம். நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன் சிலவற்றை கொள்வனவு செய்து கொண்டு வந்தால் பிள்ளைகளுக்கு பசி எடுக்கின்ற போது அவற்றை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார். வரதேவி ஆலோசனைகளின்படி கலைவிழா களைகட்டட்டும் என அனைவரும் சம்மதிக்க நிகழ்ச்சிக்குரிய நாள் குறிக்கப்பட்டது. மற்றைய நடைமுறைகளும் பேசி வெறும் தீர்மானங்களுடன் கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
பின் பலருக்கும் அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டன. குறிப்பிட்ட நாளும் நெருங்கியது. கரிட்டாஸ் நிறுவன மண்டபத்தில் அலங்காரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. முற்று முழுதாக ஒத்துழைப்பை பெற்றோர்கள் வரதேவிக்கு வாரி வழங்கினார்கள். ஒவ்வொருவரும் செய்து வந்த தின்பண்டங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டன. கவிதை சொல்வது, நாடகம் நடிப்பது, பாடல்கள் பாடுவது, நடனம் ஆடுவது என நிகழ்ச்சிகள் விரிந்து கிடந்தன. சிறகு விரித்த சின்னஞ்சிறுசுகளின் கலகலப்பான சத்தத்துடன் ஆட்ட ஓட்டத்துடனும் அலங்கார அறை நிறைந்திருந்தது. வரதேவியும் அடிக்கடி வயிற்றுனுள் உதைக்கும் மகனை கண்களை மூடிக்கொண்டு தன் கைகளால் தடவி கொடுப்பாள். மீண்டும் துடிப்புடன் கலைவிழா வேலைகளில் ஈடுபடுவாள். வரதேவியினுடைய வயிறும் அளவுக்கு அதிகமாகவே பெருத்திருந்தது. உயரம் குறைந்தவர்களுக்கு வயிறு இப்படியே காட்சியளிக்கும் என்று வைத்தியர் அறிவுறுத்தியிருந்தார். பெருத்த வயிறு ஓடியாடி வேலைகள் செய்கின்ற போது இடுப்பில் வலியை தந்தது. கழிவறையினுள் சென்று அம்மா என்று சத்தமில்லாமல் உச்சரித்து சில நிமிடங்கள் இருந்து கண்கள் இரண்டையும் இருகைகளால் இறுக்க மூடி நோவை தாங்கிய பின் வெளியே வந்து பெற்றோர்கள் கேள்விகளுக்கு நிதானமாய் பதிலளிப்பாள். இடையிடையே வருகின்ற வயிற்று குமட்டலையும் பொறுத்து கொள்வாள். தன் வேதனை பெரிதென்று போற்றாது மாணவர்கள் பெருமை காண தன்னை அர்ப்பணித்தாள். அம்மாக்களின் தலையை ஆட்டாத திரும்பு என்று செல்லமெல்லோ, கொஞ்சம் பொறுமகள், அதுக்குள்ள இங்க ஓடிட்டா, நில்லு நில்லு, இந்த அந்தா உன்னைத்தான் கூப்பிடுறாங்க, ஓடு ஓடு. இவ்வாறு சத்தங்களுடன் சந்தைக்கடையான அறையினுள் இருந்து தம்முடைய பிள்ளைகளை ஆயத்தமாக்கிய பின் ஓடிப்போய் முன்னே இருந்து அவர்கள் செய்கின்ற நிகழ்ச்சிகளை பார்த்த பின் திரும்பவும் ஓடி வந்து அவர்களுடைய ஆடைகளை மாற்றி அலங்காரங்களை மாற்றி அவர்களை ஆயத்தப்படுத்தி மீண்டும் ஓடி வந்து முன்னே அமர்ந்து ஆரவாரமாய் தொழிற்படும் தாய்மாரை காண வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதன் மாண்டு விட்டான் என்ற பாரதி வரிகள் கண்முன்னே விரிந்து கிடந்தன. பெற்றோர் வெவ்வேறு தோற்றங்களுடன் விதம் விதமான ஆடை அலங்காரங்களுடனும் தமது பிள்ளைகளை அலங்கரித்திருந்தனர். தமது ஆசைக்கு தம்முடைய நேரத்தை அர்ப்பணித்து கலைவிழா நாளை கண்கவர் நாளாய் கண்டுகளித்தனர். மாணவர்களுக்கு பரிசில்கள் வழங்கப்பட்டன. போற்றுவார் போற்ற வரதேவி மாணவ செல்வங்களின் பெற்றோர்கள் மனதில் அரியாசனம் போட்டு அமர்ந்து கொண்டாள். பிரம்மாண்டமான இவ்விழாக்களும் விளையாட்டுப் போட்டிகளும் நடந்தேறி சூழல் சுற்றங்களின் கண்களும் இந்த கல்விச்சாலையிலேயே மொய்த்தன. இந்த கல்விச்சாலையை தம்பக்கம் அபகரிக்க தமிழ் கல்வி நிறுவனம் போட்டா போட்டி போட்டது. மாணவர்களை தம்பக்கம் இழுக்கவும் அவர்கள் மனதை மாற்றவும் தம் கல்விச்சாலையுடன் வரதேவி வளர்த்தெடுத்த கல்வி கோயிலை வலுக்கட்டாயமாக இணைக்கவும் பல கஷ்டங்களை கொடுத்தது. ஒரு நாள் இங்க பாருங்க, நீங்களும் நன்றாக படிப்பிக்கிறீங்கள், தனியாக ஏன் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும்? உங்களோட மாணவர்களையும் சேர்த்துக்கொண்டு எங்கள் பாடசாலையுடன் இணைந்து தொழிற்படலாமே என்று மத்திய தமிழ் பாடசாலை அதிகாரி வரதேவி வார்த்தெடுத்த பிள்ளை செல்வங்களையும் பாடசாலையையும் தம்முடன் இணைத்து தமக்கு பெருமை சேர்த்த மயக்க வார்த்தைகளால் தூபம் போட்டார். வரதேவியோ அன்பென்றால் அடங்கி போவாள். சூழ்ச்சியின் சூத்திரதாரிகளை ஏறெடுத்தும் பாராள். நேர்மைக்கு எதிரானவர்களிடம் பொல்லாதவள் என்னும் பட்டம் சுமந்தவள். ஒருவருக்கு நல்லவராக தெரிபவர் ஒருவருக்கு பொல்லாதவராய் தெரிவது இயற்கையே. மனிதன் மாறுபட்ட குணங்கள் அவரவர் குணங்களுடன் ஒத்தவர்களை நாடி உறவு கொள்ளும். மறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாத தமிழ் பாடசாலை ஆசிரியர்களும் ஆதரவாளர்களும் வரதேவி ஆத்ம தொழிலுக்கு அடிக்கடி இடையூறுகள் கொடுக்க தொடங்கினார்கள். பிரச்சினைகள் தலையெடுக்க தொடங்க வரதேவியும் ஆண்மக ஒன்றை பெற்றெடுத்தாள். மருத்துவமனையிலே குழந்தை பிறந்தபோது வரதேவி அருகிலேயே நின்று கொண்டிருந்தான் கரண். அவள் படும் வேதனையைக் கண்டு இனியொரு பிள்ளை வேண்டாம் என்று முடிவெடுத்தான். பிறந்த குழந்தையை கரண் கைகளில் தூக்கி கொடுத்தாள் தாதி. குழந்தையை தன் கரம் தாங்கிய கரண் தாயும் தந்தையும் வாழ்வில் வளர்த்தெடுக்கும் முயற்சிகளுக்கு முழு துணையாக பிறந்து வலம் வர காத்திருக்கும் கண்மணியே என விழித்து குழந்தையை உச்சி மோந்தான். தந்தையை பார்த்து சிரித்த பிள்ளையை என் வரன், என் வரன் என்று வாயார அழைத்தான். தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்தவித இடையூறுகளும் தோன்றவில்லையானால் சுகப்பிரசவமாய் பிறந்த குழந்தையையும் தாயையும் இரண்டாவது நாளே தமது இருப்பிடம் அனுப்புவது மருத்துவ சாலை வழக்கம். அதுவரை குழந்தையை தமது குழந்தையாக ஏற்றுக்கொண்டு பெற்ற தாயை விட பாசமாய் தாதிமார் பராமரிக்கும் பாங்கை வரதேவி பார்த்து வியந்து போவாள். வலி வந்து துடிக்கின்ற போது அவள் தலையை தடவி அன்பாய் நோவை தாங்குவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்ளும் பாங்கை நினைக்கின்ற போது தாயகத்தில் பிரசவ அறையினுள் தன் சகோதரி பிரசவத்தின் போது அழுது புலம்பிய போது ஏறெடுத்தும் பார்க்காத மருத்துவ தாதியரை நினைத்து பார்த்தாள். தன் அருகே நிற்கும் தாதியரின் காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று உள்ளம் துடித்தது. அவர்கள் கைகள் இரண்டையும் பிடித்து கண்ணில் ஒற்றி பெருக்கை தன்னுடைய கண்களால் உணர்த்தினாள். குழந்தையோ பஞ்சு உடலெடுத்து பார்த்து சிரிக்கும் பாலகனாய், அஞ்சன நிறத்தனாய், அழகனாய், அன்னை வெஞ்சி கிடக்கும் மனம் நுகர்ந்து நெஞ்சிலே முகம் புதைத்தான்.
கைகளில் குழந்தை தவழுகின்ற போது 10 மாதங்களும் பட்ட துன்பங்கள் எல்லாம் பறந்து போகும், மறந்து போகும். இதுவே சொல்லவொண்ணா இயற்கை இயல்பு. அதனாலேயே ஒரு குழந்தையை பெற்று அடுத்த வருடமே அடுத்த குழந்தையை சுமப்பதற்கு தாய் தயாராகி விடுகின்றாள். அன்றைய நாள் கரண் மகன் வரன் தன் வீடு நோக்கி செல்லும் நாள். கரண் மருத்துவமனை தாதியர் அனைவருக்கும் இனிப்புகளை பகிர்ந்தளிப்பதன் மூலம் தன் நன்றியை தெரிவித்தான். அவர்களும் வரன் பிறந்தவுடன் எடுத்த புகைப்படத்தை அட்டை பிரேமில் போட்டு பிறக்கும்போது இருந்த வரனுடைய நிறை, உயரம், தலை சுற்றளவு போன்றவற்றை குறிப்பிட்டு கரண் கைகளில் கொடுத்தார்கள். ஒரு ஹோட்டலில் இருந்து திரும்பும் மனநிலையுடன் மருத்துவமனையை விட்டு விடை பெற்றாள் வரதேவி. குழந்தைக்கும் தனக்கும் சேர்த்தே உணவு அருந்தினாள். வீட்டுக்கு வந்து அடுத்த நாளே குழந்தை மருத்துவரிடம் குழந்தையை கொண்டு செல்ல வேண்டியது ஜெர்மனிய நடைமுறை. அன்றிலிருந்து அக்குழந்தையின் அனைத்து ஆரோக்கிய நடைமுறைகளையும் அந்த குழந்தை மருத்துவரே பொறுப்பேற்பார். அவரிடம் முதல் நாள் இருந்து குழந்தையின் சுகநல பிரச்சினைகள் அத்தனையும் பதிவில் இருக்கும். மருத்துவருக்கு பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை உழைப்பில்லாது அரசாங்க பணத்தில் வாழ்ந்தால் கூட அரசாங்கம் மருத்துவ பணத்தை பொறுப்பேற்கும். இத்தனை வசதிகள் இங்கிருக்க சொந்த நாடு தேடி யாராவது போக சிந்திப்பார்களா? குழந்தை பிறந்து 2 வருடங்கள் சகல போசாக்குடனும் வளர குழந்தை பராமரிப்பு பணமாக ஜெர்மனிய அரசாங்கம் ஒவ்வொரு மாதமும் 600 யூரோக்களை வரதேவிக்கு வழங்கும். இது தவிர பிள்ளை 25 வயதாகும் வரை மாதம் மாதம் குழந்தைக்கு 184 யூரோக்கள் நன்கொடையாக வழங்கும். ஜெர்மனிய நாட்டில் வளரும் பிள்ளை 25 வயது வரை கல்வியை மேற்கொண்டால் இப்பணத்தை 25 வயது வரை கொடுப்பதில் இந்த நாடு தயங்காது. அப்பிள்ளை சுயமாக பணம் சம்பாதிக்க தொடங்கும் வரை இந்த பணத்தை வழங்கிக் கொண்டே இருக்கும். இந்த நாட்டில் நாடென்ன செய்தது நமக்கு என்ற கேள்விகள் கேட்பது தவறு. ஆண்டுகள் கடந்தன. அன்பு மகனும் அடியெடுத்தான், எழுதுகோள் பிடித்தான், வரி தொடுத்தான். பாலர் பாடசாலை நோக்கி அவனது தினசரி வாழ்வு திருப்பம் கண்டது. ஒருபுறம் பாடசாலை, மறுபுறம் தொழில், அடுத்து தாய்ப்பாசத்தின் ஆதாரம். இவ்வாறான வாழ்வின் சுமையிலே வாழ்வாதார தொழிலை தன் வசதிக்கேற்ப கொண்டு செல்ல நேரமும் பொழுதுகளும் இடமளிக்கவில்லை. பாடசாலை செல்லும் பாலகனை பாடசாலை கொண்டு செல்லவும், வீட்டுக்கு அழைத்து வரவும், வீட்டு வேலைகளை செய்யவும் என பொழுதுகள் கழிந்தன. சுத்தம் செய்யும் மாதாந்திர தொழில் நின்றது. மீண்டும் கரண் உழைப்பே தொடர்ந்தது. தந்தையும் கஷ்டப்பட்டு உழைச்சு உன்னை வளர்த்தேனே என்று பிள்ளை எதிர்காலத்தை கேட்க முடியாது. பிள்ளை தந்தையை திரும்ப கேட்கும். ஓரளவாவது சொந்த பந்தம் இல்லாத இந்த நாடே நான் வாழ பண வசதி செய்த போது உங்கள் பேர் சொல்ல பிறந்த என்னை வளர்க்க எனது பணத்தையும் சேர்த்துத்தானே எடுத்தீர்கள் என்று அந்த பிள்ளை கேட்கும்.
நன்றி. மீண்டும் அடுத்த அங்கத்துடன் தொடர்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் புதிதாக போடுகின்ற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்தடையும். நன்றி.